நமஸ்காரம், எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கேன். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப தேவை.
நான் எனக்கு தான் தேவை குரு கடாட்சம்.
இப்போ ஐயா கூப்பிட்டாரு, வந்தேன்.
யோகிராமத்துக்கு வந்தேலா? சரி சரி. நான் வந்து அதான் சுவாமி துபாயில் இருக்கேன் இப்போது.
அப்படியா?
அதனால தான் வர முடியல ரொம்ப நாளாக. நான் உங்களை இன்னைக்கு தேடிட்டே இருந்தேன், இங்கே வந்துட்டேன்.
அதான் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு நிறைய இருக்குது. அதான் நான் ஓடியாந்தேன். நான் விட்டு
ராதாகிருஷ்ணர் மாதிரியே கொஞ்ச நேரம் இருங்களேன், 2 நிமிஷம் பேசலாம். இப்போ வாயுலிங்கம் பக்கத்தில் தான் இருக்கேலா?
இல்லை, அங்கேருந்து அவங்க வந்துட்டேன் வாயிலிங்கத்துலேருந்து சோழா நதி தீர்த்தம்ல.
ஆமாம், எங்கே எங்கே?
அங்கே அங்கே அன்னதானம் பண்ணுறாங்களே, அன்னாட நசூர் அந்த பக்கத்தில்.
சோனா, ஆஹா ஹா, சோனா தீர்த்தமா?
அங்கே இல்லை, அந்த விநாயகர் அம்மா மாரியத்தம்மா ஓம் சக்தி அம்மன் கோயில் இருக்குல்ல, விநாயகர் ஓம் சக்தி கிருஷ்ணன் அங்கே இல்லை.
ஆமாம் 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 ஆமாம், அங்கே இருக்கேல். நவீன் தான் உங்களை கேட்டுட்டே இருப்பார். அவருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, பாவம் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க அவருக்கும்.
அவருக்கு வேறு வேலையே இல்லை எந்த நேரம். நல்லா எல்லாரும் நல்லா இருக்கும், உலகத்துல எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அவன் அருளாலே அவனால் வணங்கி, அவன் அருள் எல்லாம் சும்மா தான்.
ரொம்ப சந்தோஷம். ஆஹா, சுவாமி அருள் வேணும், சுவாமி அருள் வேணுங்கிறேல். அதுக்கப்புறம் உங்களை பார்த்தாலே கிருஷ்ணர் பாவம், அந்த பஜனை பாட்டெலாம் போடுவேன்.
மாட்டா. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே.
என் ஃப்ரெண்டு கூட. சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு அம்மா வந்து என் பக்கத்தில் நிற்கிறாள், தான் மந்திரம் சொல்ல தெரியும்.
சூக்ஷ்மமாக இருக்கா?
பாடும்போது வருது, அப்புறம் ஓடி போயிடு.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
சொல்லிகிட்டே இருக்கணும்.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம்.
அம்மா
பகவான் யோகிராம் தான் இருப்பாங்க.
நான்லாம் ரொம்ப தாசருக்கும் தாச, ஏதோ அண்ணாமலையார் அருள்.
அப்படிங்களா?
இப்போ அந்த மலையே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சாதனைன்னு சொல்கிறாளே, அருணாச்சல மலையே. அந்த மலையை தியானம் பண்ணுறதே.
மழையே ஐயா தான், நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். நீங்கள் அந்த மலையை விட்டு இங்கே இளம் ஆரங்கிட்ட என்ன இருக்குது வந்துன்னு நாளை ரொம்ப நாள் ஆச்சு பசி. அன்றைக்கி ஒரு 2 நாள் முன்னாடி வந்து கேட்டு போனேன், போஜனம் தரீங்களான்னு. கொஞ்ச நாள் வந்து திடீர்னு வரல, திடீர்னு வர முடியாமல் போச்சு. இப்போ வரேன் சார், கொஞ்சம் சரி வந்து போ, சாப்பிட்டு போ, டெய்லி வந்து சாப்பிட்டு போனாங்க.
இங்கே சாப்பிட்றீங்களா அப்போ?
ஒரு 3 நாள் வந்தேன் அதுக்கு முன்னாடி, அப்புறம் வர முடியல, இப்போ வரேன்.
நமஸ்காரம் சுவாமி. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாங்க, எதோ எனக்கும் டீ சொல்ல காசு.